இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய தவறான உபதேசங்கள் இருக்குது, தவறான போதனைகள் இருக்கிறது, தவறான புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது, தவறான நடைமுறைகள் இருக்குது, தவறான செயல்முறைகள் இருக்கிறது, தவறான விளக்கங்கள் இருக்கிறது, தவறான வியாக்கியானங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் சத்தியத்துக்கு புறம்பாக இருக்குது. இது போன்ற காரியங்களை வேத வெளிச்சத்தில், சத்திய வெளிச்சத்தில், வேத வார்த்தைகளின் அடிப்படையில் இந்தந்த உபதேசம் சரியில்லை, இந்தந்த போதனை சரியில்லை, இந்தந்த விதமாக நீங்கள் ஆவிக்குரிய காரியங்களுக்கு கொடுக்குற விளக்கம் சரியில்லை, இந்தந்த விதமாக நீங்கள் ஊழியம் செய்கிற முறை சரியில்லை, இந்தந்த விதமாக நீங்கள் கொடுக்குற பல்வேறு விதமான போதனைகள் சரியில்லை, அந்த மாதிரி சொல்லுகிற வேளையில் நிறைய பேருடைய ஒரு மனநிலை என்னன்னு சொன்னால், அவர்கள் அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு தான் முதல் கவனம் செலுத்துகிறார்களே என்று, அது நம்மிடத்தில் அந்த தவறான உபதேசம் இருக்குதா, தவறான போதனை இருக்குதா, தவறான ஒரு வழியில் நம்ம போகிறோமா, தவறான விளக்கம் கொடுக்கிறோமா, தவறாக வேதத்தை வியாக்கியானம் பண்ணுகிறோமா என்றெல்லாம் சிந்திக்கிறதே இல்லை. நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே அந்த வக்கீல்கள் தங்களுடைய எதிர்பார்ட்டிக்கு எதிராக தங்களுடைய கேஸை வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லா வழியும் யூஸ் பண்ணுவாங்க. அங்கே மனசாட்சி ஒன்றாக இருக்கும், ஆனால் சூழ்நிலை சாட்சி வேற ஒன்றாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் தங்கள் பார்ட்டியை நியாய சரிதான் காட்டுறதுக்கு தான் அவங்க அதிகம் முயற்சி பண்ணுவாங்க. அதே விதமான ஒரு நடைமுறை தான் இன்றைக்கு சத்தியத்திற்குள்ளாக வந்தவங்களும். இப்போது நாம் கிறிஸ்தவ ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம்னா ஒரு சத்தியத்தில் தானே வந்திருக்கிறோம், ஒரு வெளிச்சத்தில் தான் வந்திருக்கிறோம். எல்லா இடத்துலையும் சில தவறுகள் இருக்க முடியும். உபதேசத்தை கூட நம்ம தவறாக புரிஞ்சுட்டு இருக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட டினாமினேஷனில் இருந்தோம், இல்லை ஒரு குறிப்பிட்ட பின்னணியில் இருந்தோம், இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட விதமான புரிந்து கொள்ளுதலில் இருந்தோம். அதனால் நிறைய விஷயங்களில் நம்ம தவறான உபதேசம், தவறான போதனைகள் இவர்கள் நம்ம இடத்துல வந்திருக்கும். அதே நேரத்தில் அதை விளக்கி சொல்லுகிற பொழுது இது சரியில்லை, இது இப்போ தப்பிதமாக இருக்குது, சத்தியம் எதிராக இருக்குன்னு சொல்லுகிற பொழுது அதை என்ன செய்யணும், நியாயமாக நாம் பார்க்கணும். இது உண்மையிலேயே தவறான உபதேசமா, உண்மையிலேயே தவறான போதனையா, உண்மையிலேயே தவறான விளக்கமா, இது உண்மையிலேயே ஒரு ராங் பிக்சர் நம்ம கொடுக்குறோமான்னு சிந்தித்து பார்க்கணும். அதுதான் சத்தியத்திற்குள்ள வந்தவங்களுடைய அடையாளமாக இருக்க முடியும். ஆனால் இன்றைக்குள்ள நிலவரம் என்னன்னு சொன்னால், அநேகர் தாங்கள் எதை போதிக்கிறோமோ, எதை உபதேசிக்கிறோமோ, எந்த வழியை சொல்லி கொடுக்கிறோமோ, எந்த விதமான விளக்கம் கொடுக்கிறோமோ அதை நியாயப்படுத்துறதுக்கு தங்களுடைய அறிவு திறனை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, தங்களுடைய வாதிடும் திறனை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வக்கீல் வாதாடுகிறது மாதிரி வாதாடி தங்களை நியாயப்படுத்துகிறாங்க. ஆனால் சத்தியம் அப்படி கிடையாது. ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சத்தில் சரியா தவறா. இப்போ பார்த்தீங்கன்னா தசமபாகத்தை பற்றி பேசுகிற வேளையில் ஒரு சாரார் இல்லை இல்லை அது அவசியம், நம்ம தசமபாகம் வாங்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதா குறியாக இருக்கிறாங்களே என்று, நாம் சத்தியத்தின் அடிப்படையில் கொஞ்சம் பார்ப்போமே, வேதம் என்ன சொல்லுன்னு பார்ப்போமே, இவர் சொல்கிறது ஏதாவது நியாயம் இருக்குதா பார்ப்போமே. அந்த பார்வை இல்லை. எல்லா காலங்களிலும் வேத புரட்டு இருந்துதானே. 2 பேதுரு 2ஆம் மத்தியத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்? கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, கள்ள போதகர்கள் இருந்தாங்க. அந்த மாதிரி உங்கள் நடுவிலையும் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? கேட்டுக்கு ஏதோ வேத புரட்டுகளை தந்திரமாக நுழைய பண்ணி அப்படின்லாம் பார்க்குறோம். 3ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது பொருளாசை உடையவர்களாக தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக்கி கொள்ள வசப்படுத்தி கொள்வார் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஒன்றை புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு விசுவாசிகள் மத்தியில் இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னா, தாங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிற விதமான தவறான போதனைகள் சுட்டி காட்டப்படுகிற பொழுது அதை யோசித்தே பார்க்க மாட்டோம். இதையெல்லாம் நீங்கள் வந்து சுட்டி காட்டினா இது விமர்சனம், ஒரு தவறான உபதேசம்னு காட்டுறோம். அது தவறான உபதேசம் இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும்? இது எப்படி தவறு இல்லைன்னு காட்டணும். ஆனால் இல்லை, இது விமர்சனம், இது வந்து மற்ற ஊழியங்களை விமர்சிக்கிறது, ஊழியக்காரர்களை விமர்சிக்கிறது அப்படின்னு ஒரு விமர்சன லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு அதை அப்படியே கண்டம் பண்ணிடுறாங்க. எந்த ஒரு உபதேசமும் போதனையும் தவறுன்னு காட்டுகிற பொழுது எவ்வளோ பெரிய ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அதை வேத வெளிச்சத்தில் அவர் ஆராய்ந்து பார்த்தால்தான் அவர் சத்திய ஆவியினால நடக்கிறவர் அர்த்தம். யோவான் 16:13 சத்திய ஆவியானவர் வருகிற பொழுது உங்களை சகல சத்தியத்தினராக நடத்துவார். அப்போ நாம வந்து சத்திய ஆவியார் நடத்தப்பட்டா யாரோ ஒருத்தர் வந்து இது தப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த உபதேசம் தப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த போதனை தப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி விளக்கம் கொடுக்குற தப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஆராதிக்கிற தப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி காணிக்கை வைக்கிற தப்புன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையிலே தப்பா அப்படி ஆராய்ந்து பார்க்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், நமக்கு வேதம் முக்கியம் கிடையாது, சத்தியம் முக்கியம் கிடையாது, பரிசுத்த ஆவியானவர் முக்கியம் கிடையாது, தேவன் முக்கியம் கிடையாது. நாம் என்ன பின்பற்றணுமோ அதை விடக்கூடாது. நாம் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறோமோ அதை விடக்கூடாது. எது நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதை நம்ம விடக்கூடாது என்று அதில் ஒரு முரட்டு பிடிவாதம். இது ஒரு பிடிவாதத்தினுடைய ஒரு மனநிலை. அப்படின்னா இது கோர்ட்டில் வக்கீல் வாதாடுறது மாதிரி நம்ம சாதிச்சு காட்டுறது. சாதிக்கிறதுனால ஒரு விஷயம் சத்தியமாகிடாது. ஏன்னா அறிவுத்திறமை இன்றைக்கு அதிகமான காலம். இக்கால இந்த தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பிரெயின் பவர் இருக்குது, நல்ல ரீசனிங் பவர் இருக்குது. அதனால் எந்த தவறுகளையும் நியாயப்படுத்தி காட்டுறதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த நடனம் ஆடுறதை நியாயப்படுத்தி காட்டினார் பார்த்துங்க, என்ன அருமையாக அதை நியாயப்படுத்துறாரு தெரியுமா? உண்மையிலேயே அவருடைய அந்த பிரில்லியன்சி, அந்த ஒரு என்ன சொல்வது, அந்த பிரெயின் பவர் அப்ரிசியபிள். ஆனால் அது தவறாக இருக்கிறது. நான் அப்ரிசியபிள்னா எதுக்கு சொல்கிறேன்னா, வந்து அவருடைய பிரெயின் அவர் எப்படி யூஸ் பண்ணுறாருங்கிறத சொல்கிறேன். அதை மாதிரி காணிக்கை வாங்குற விஷயத்தில் அவர் அதை நியாயப்படுத்துகிற விதம், ரொம்ப நவநாகரிகமாக நடக்கிறத குறித்து அவர் நியாயப்படுத்துகிற விதம் எல்லாமே அந்த மாத திறமை, அறிவை பயன்படுத்தி அவர் சாதிக்கிற திறமை, அதுதான் தெரிகிற ஒழிய சத்தியம் அல்ல. சத்தியத்துக்கு பின்னால் ஒரு தாழ்மை இருக்கும். நம்ம போகிற பாதை சரியில்லைன்னு சொன்னால் யாரா சுட்டி காட்டாங்கன்னா நின்று யோசிக்கணும், சரியான பாதையில் தான் நம்ம போயிருக்கிறோமா? அதுதான் ஒரு சரியான மனிதன் செய்கிற காரியம். இன்றைக்கி என்னிடத்த கூட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் என்ன தான் வீடியோ போட்டாலும், என்ன தான் லைவ் ப்ரோக்ராம் பண்ணாலும், எவ்வளோதான் புத்தகம் எழுதினாலும் பிரதர் வழக்கமாக நடக்கிறதா நடந்துகிட்டு இருக்குது.
ஒன்றும் மாற்ற முடியலையே அப்படி கேட்பாங்க. உண்மைதான், நம்ம என்ன பேசினாலும் அதில் எவ்வளவோ வந்து புரிந்து கொள்றதுக்கும் நம்ம திருத்தி கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாம் வந்து நம்முடைய நியாயத்தை சொல்லலை, பைபிள் இருந்தால் சொல்கிறோம். அந்த வசனத்தின்படி அவங்க மனசாட்சியோடு சிந்திச்சாங்கன்னா கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவங்க செய்யலை. உடனே உடனே அடுத்தது என்னென்னா, நாங்கள் செய்கிறது சரிதான், நாங்கள் காணிக்கை கேட்கிற விதம் சரிதான், நாங்கள் தசம கேட்டால் அது சரிதான், நாங்கள் ஆராதனை நடத்துகிற விதம் சரிதான், நாங்கள் நவநாகரிகம் சம்பந்தமாக காண்பிக்கிற காரியங்கள் சரிதான், நாங்கள் நடனங்களை பின்பற்றினா சரிதான், எவ்ரி திங் is right அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு விளக்கம் கொடுக்கிற திறமையில் அவர்களுடைய சத்தியத்தை என்ன செய்யலை, தாழ்மையோடு உற்று பார்க்கவில்லை. இது ஒரு என்ன சொல்லுது, இது ஒரு உபதேச பிடிவாதம், உபதேச முரட்டுத்தனம். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த உபதேசங்கள் கன்வீனியண்ட்டாக இருக்குது, அந்த உபதேசங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் விட மறுக்கிறாங்க. இப்போ அடுத்த ஒரு கேள்வி வருகிறது. இப்போ அடுத்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நம்ம பதில் காண போகிறோம். இப்போ நிறைய தவறான உபதேசம் இருக்குது, எல்லாரும் சொல்கிறாங்க உபதேசம் தப்பான உபதேசம் இருக்குது, தப்பான போதனை, ஏன்னா பைபிள் சொல்லுது. ஆனால் இன்றைக்கு நாம் யார் வந்து இது தவறான உபதேசம் தவறான போதனைன்னு ஒத்துக்கிறோம்? எல்லாமே ரைட்டாக இருக்கிற மாதிரி சொல்கிறோம். பைபிள் வந்து கள்ள தீர்க்கதரிசி நிறைய எச்சரிக்குது. இந்த எத்தனை ஊழியக்காரன் வந்து கள்ள தீர்க்கதரிசி இருக்கிறத ஒத்துக்கிறாங்க? எங்கேயும் இருக்கிறான் எங்கேயும் இருக்கிறான்னு சொல்கிறோம், எங்கே இருக்கிறாங்க? சில வேளை அவங்களோட இருப்பாங்க. அப்போது நம்ம வந்து நிறைய தவறான உபதேசங்களையும் தவறான போதனைகளையும் தொடர்ந்து பின்பற்ற இது என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில காரணங்களை சொல்கிறேன். விசுவாசிகள் மத்தியில் இதே பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன விளக்கம் கொடுத்தாலும், பிரதர் நீங்கள் ஏதாவது பேசிட்டு போயிட்டே இருங்க, நாங்கள் நீண்ட நெடுங்காலமாக அதை வந்து பின்பற்றிட்டு இருக்கிறோம், நாங்கள் அப்படி தான் பின்பற்றுவோம். விசுவாசிகளும் சிந்திக்க மறுக்கிறாங்க. இவர்களை தவறான உபதேசத்தில் வழி நடத்தினார்கள் அல்லவா போதகர்கள், அவர்களும் சிந்திக்க மறுக்கிறார்கள். என்றால் சிந்திக்க விடாதபடிக்கு அவர்களுக்குள்ளே ஒரு முரட்டுத்தன ஆவி செயல்படுகிறது. பரிசுத்த ஆவி செயல்படாமல் முரட்டுத்தன ஆவி செயல்படுகிறபடினால இவன் என்னதான் சொன்னாலும் சரி, என்னதான் சத்தியம் சத்தியம் சொல்லி பைபிள் எடுத்து காட்டினாலும் நாம் எல்லாத்தையும் என்ன செய்யணும், நம்ம வழியை டிஃபெண்ட் பண்ணணும். இதை வந்து அவர் சொல்கிறதான் தப்புன்னு காட்டணுங்கிற நிலைமை. இதுக்கு காரணம் என்னென்னு பார்ப்போம். முதலாவது பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் பழகி போச்சு. ஊழியக்காரங்களுக்கு காணிக்கை சம்மந்தமாக குறிப்பிட்ட சில உபதேசங்களை பின்பற்றி பழகி போச்சு. ஆராதனை சம்பந்தமாக குறிப்பிட்ட சில விஷயங்களை பின்பற்றி பழகி போச்சு. கர்த்தரை குறித்து சில விஷயங்களை கொடுத்த விளக்கங்கள் ஒரு குறிப்பிட்ட பழகி போய், விசுவாசிகளுக்கும் நிறைய உபதேசம் பழகி போச்சு. சில விஷயங்கள் நமக்கு யூஸ்ட் ஆயிடுச்சு, பழகி போச்சுன்னு சொன்னால் அதை நீக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். பரிசுத்தாவி இருந்தால் நீக்கலாம், அது இல்லாதனால தான் அந்த முரட்டுத்தன ஆவி இருக்கு பாருங்க, அது என்ன பண்ண மாட்டேங்குது, இல்லை நாங்கள் நீக்க மாட்டோம். நிறைய பாவத்தை விட்டு கூட மனுஷனை பிரிக்கலாம். இந்த பழக்கம்னு ஒன்று இருக்கு பாருங்க, நான் இப்படியே பழகிட்டேன், நான் இப்படியே பழகிட்டேன், இந்த உபதேசம் நம்பியே பழகிட்டேன், இந்த உபதேசத்தில் தான் நான் பின் வந்திருக்கிறேன், அதனால் அதை என்ன பண்ண முடியாது, விட முடியாது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில வந்து ஒரு கல்ட்டு மாதிரிப்பட்ட சபைகள்லேருந்து சிலர் வெளியே வருவாங்க.
ஒரு சில உபதேசங்கள் அவங்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்தாலும் அவங்கள நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அவங்க எந்த சபையில் இருந்தாங்களோ அந்த சபையினுடைய 98% எங்களோட தொடர்ந்து வரும். ஒரு ரெண்டு விஷயம் இல்லை, உதாரணமாக ஒரு சில திருச்சபையில் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு போதனை இருக்கும். அது மாதிரி நிறைய தவறான உபதேசம் இருக்கும். சிலருக்கு கல்யாணம் பண்ணாமல் என்னால் முடியலைங்கிற ஒரு நிலைமைக்கு வர்றவல்ல இந்த உபதேசம் தப்பு, ஊழியக்காரன் கல்யாணம் பண்ணலாம் தப்பு கிடையாதுன்னு வெளியே வருவாங்க. இந்த கல்யாண விஷயத்தில் மட்டும்தான் வேறுபடுவாங்களே ஒழிய அது வரைக்கும் அந்த ஸ்தாபனத்தில் என்ன கற்றுக்கொண்டாங்களோ அந்த எல்லாமே கூட வரும். இந்த பழக்கத்தை என்ன செய்ய முடியலை, விட முடியல. இது ஒரு முக்கியமான காரணம், பழகி போய்விட்டோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா, நிறைய நேரத்தில் வந்து ஒரு விஷயம் சரியா தவறா அப்படின்னு பைபிளை வச்சு பார்க்கறதில்ல, வேதத்தை வச்சு பார்க்கறதில்ல. பெரிய ஊரில் இருந்த மக்கள் என்ன பெரிய பண்ணுறது, மக்கள் என்ன பண்ணா பவுல் பேசுறதெல்லாம் பைபிளில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தாங்க. இன்னைக்கு மக்கள் அப்படி பார்க்கறதில்ல. நிறைய பேர் இதை பின்பற்றாங்கல்ல, அவங்களாம் முட்டாள்களா? அவ்வளோ பேர் பின்பற்றுறாங்க, எங்கள் முன்னோர்களெல்லாம் பின்பற்றுறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பின்பற்றுறாங்க. Such a large crowd they are following this. அப்போ என்ன இப்படி தவறாக இருக்க முடியும்? அவ்வளோ பேர் பின்பற்ற தவறாக இருக்க முடியுமா? இன்றைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தவறான உபதேசங்கள் ஒரு மாஸ் பின்பற்றி தான் இருக்குது. கத்தோலிக்க திருச்சபையில் எத்தனை தவறான உபதேசங்கள் இருந்தாலும் அதுக்கு பின்னால் ஒரு பெரிய மாஸ் இருக்குது. யெகோவா சாட்சிகளுக்கு பக்கத்தில் எத்தனை தவறான உபதேசம், அவங்க பின்னால் ஒரு பெரிய மாஸ் இருக்குது. சகோதரி அட்வென்டிஸ்டில் பாருங்க, எத்தனை தவறான உபதேசம் ஒரு பெரிய மாஸ் இருக்குது. ஏன் சாத்தான வழிபடுற சபைக்கு கூட நிறைய மாஸ் இருக்குது. அதனால் நிறைய பேர் பின்பற்றுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒன்று உண்மையாகிடாது. ஒரு காலத்தில் பூமியை மனுஷன் தட்டைன்னு நினச்சிருந்தான், ஃப்ளாட்டு நினச்சிருந்தான், நிறைய பேர் அதை நம்பிட்டு இருந்தான். அது உண்மையா இல்லை, அப்புறம் தான் கண்டுபிடிக்கப்பட்டு அது உருண்டையாக இருக்குது அப்படின்ட்டு. அதை மாதிரி நிறைய பேர் பின்பற்றுகிறதுனால ஒரு உபதேசமோ போதனையோ இல்லை நம்ம பின்பற்றுகிற ஒரு முறையோ வேதத்துக்கு கொடுக்குற விளக்கமோ நாம் செய்கிற நிறைய காரியங்களோ சரின்னு ஆகிடாது. சத்தியம் சத்தியம் சத்தியம். வேத வெளிச்சத்தில் நாம் என்ன செய்யணும், எல்லா காரியங்களையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து குறிப்பிட்ட டினாமினேஷனுக்குள்ளே இருக்கிறாங்க. நான் சிஎஸ்ஐ, நான் டிஇஎல்சி, நான் ஏஎல்சி, நான் அசம்பிளிஸ் ஆஃப் காடு, நான் சர்ச் ஆஃப் காடு, நான் ஐபிசி, நான் வந்து சிலோன் பென்டிகோஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு டினாமினேஷனுக்குள்ள இருக்கிறதுனால அவங்க அந்த டினாமினேஷனுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்க என்ன உபதேசம் கற்றுக் கொடுத்தாங்களோ அதுக்காக என்ன செய்வாங்க, they are struggling, போராடுறாங்க. டினாமினேஷனல் ஸ்பிரிட், எந்த மதப்பிரிவுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க அந்த மதப்பிரிவுக்காக வாதாடுறது. ஐயா பைபிளை பாருங்க, சத்தியத்தை பாருங்க, நீங்கள் எந்த டினாமினேஷன்லையும் இருங்க. இல்லை எங்கள் டினாமினேஷனில் இதான் உபதேசம், எங்கள் டினாமினேஷனில் இதான் இப்போ நாங்கள் பின்பற்றுறது, அது எப்படி? அப்போ அந்த டினாமினேஷனுக்கு அந்த வெளிச்சத்தில் சத்தியத்தை பார்த்தீங்கன்னா ஒருபோதும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் டினாமினேஷன் நாங்கள் வச்சது தான் அது முறை, இதை மாற்றவே மாட்டோம் அந்த மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கௌரவ பிரச்சனை, ஒரு ஈகோ. எப்படின்னு சொன்னால், இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நல்லா புரியுது, நாம் வந்து கொஞ்சம் பைபிளை வந்து செக் பண்ணி பார்க்குறவள அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனாலும் நாம் இவர் சொல்கிறதுக்காக நாம் நம்மளை திருத்திக்கிட்டால் அது என்ன ஆகுது, நம்ம கௌரவம் என்ன ஆகிறது?
அப்போது ஒரு சத்தியத்தை குறித்த வெளிச்சம் யார் மூலமாக வந்தால் என்ன, அவனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இல்லை, அவன் சொன்ன விளக்கத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம். அது கர்த்தர் மூலமாக நடந்தது. அந்த கௌரவம் பாருங்க, அந்த ஈகோ, அதான் முரட்டு பிடிவாதம். அது எப்படி ஒருத்தர் சொன்னாருங்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறது இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் என்னுடைய செய்திகளோட கேட்பாங்க. ஆனால் திடீர்னு நான் ஏதாவது ஒன்று சொல்கிறவில்லை, அதை அவங்கள கொஞ்சம் பாதிக்கும். உடனே இதில் எனக்கு ஒத்த கருத்து இல்லைம்பாங்க, இதில் நான் உடன்பட மாட்டேன்பாங்க. அதாவது அவங்க சொல்லி நம்பிட்டு இருக்கிறதையே நான் சொல்லிட்டு இருந்தால் கைதட்டிகிட்டே இருப்பாங்க, very good very good very good, அப்படிதான் அப்படிதான், கீப் it அப்படிமா. இவங்ககிட்டையும் சில தவறுகள் இருக்கிறது, இவங்களுடைய நம்பிக்கையிலையும் சில ஃப்ளாஸ் இருக்குன்னு காட்டிட்டா, பிரதர் நீங்கள் இதுவரைக்கும் ரொம்ப நல்லா தான் பேசிட்டு வந்தீங்க, வெரி குட், ஆனால் இந்த கருத்தில் நான் உடன்பட மாட்டேன், ஏன் இந்த கருத்து அவங்களுக்கு வேறு வித்தியாசமாக இருக்குது. இப்போ இது என்ன, இதுதான் ஈகோ. என்னுடைய கருத்துக்கு ஒத்த விதமாக சாம்சன்பால் பேசிக்கொண்டே வருகிறது வரைக்கும் நான் கிளாப் பண்ணுவேன். எங்கே எனக்கு முரண்படுறாரோ அப்போவே இவரை கள்ளத்தீர்க்கதரிசிம்பேன். காரணம் என்ன? நமக்குள்ள இருக்கிற ஒரு கௌரவம். சத்தியத்துக்கு கௌரவம் பார்க்கக்கூடாது, எவராக இருந்தாலும் சரி. ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருமா. இப்போ பவுல் வந்து பேதுரு கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய அப்போஸ்தலர்ல போயிட்டு பவுல் வந்து நீ இந்த மாதிரி செஞ்சது சரி கிடையாது, இந்த மாதிரி நடந்துக்கிட்ட சரி கிடையாதுன்னு சொன்னார். உடனே பேதுரு வந்து அந்த இடத்துல நீ யாரையும் அதை சொல்கிறதுக்கு, என்னை விட உனக்கு ரொம்ப தெரியுமா, நான் தான் முதல் முறையாக பரிசுத்தாவி இறங்கினவளே முதல் பிரசங்கம் பண்ண ஆளே நான், நீ முந்தா நாள் வந்தவன், கண்டவனை அடித்து உதச்சி பாடாப்படுத்திக்கிட்டு கடைசியில் வந்து சேர்ந்த ஆள் அகதி மாதிரி, அப்புறம் பார்த்தா என்னைய குறை சொல்கிறியா, நான் ஆண்டவரோட 3.5 வருஷம் இருந்தவன், நீ சொல்லி நான் புரிஞ்சுக்கணுமா? இல்லை, பின்னால் வந்தவனாக இருந்தாலும் சத்திய வெளிச்சத்தில் ஒன்று சொன்னோன்னே பேதுரு என்ன பண்ணிட்டாரு, ஏற்றுக்கிட்டாரு. அவர் எதிர்த்ததாக செய்திகள் இல்லை. அப்போ கௌரவ பிரச்சனை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய உபதேசங்களை இன்றைக்கி போதகர்கள் ஏன் விட மாட்டேங்கிறாங்க தெரியுமா? வேற ஒன்றும் கிடையாது, அது அவங்களுக்கு சௌரியமாக இருக்குது. உதாரணமாக தசோபா உபதேசம் ஏன் வந்து இவ்வளோ மல்லு கட்டுறாங்க? சாதாரண மனதை வைத்து கொண்டு சிந்தித்தால் கூட தெரியும், தசோபாக உபதேசம் புதிய ஏற்பாட்டுக்கு உகந்தது அல்ல, அது ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு கொடுத்தது அல்ல. இது குறித்து நான் ஏராளம் பேசியிருக்கிறேன், நான் பேசுகிறவங்கள ஏற்கனவே நிறைய வீடியோஸில் இருக்குது. ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் அதில் மல்லு கட்டுறாங்க, விட்ட மாட்டோம், என்னதான் நீ பிரசங்கம் பண்ணு, என்னதான் நீ பண்ணு, நாங்கள் அதெல்லாம் என்ன பண்ணுவோம், நாங்கள் பண்ணுறோம் சரி நிரூபிப்போம். ஏன் தெரியுமா? இந்த காணிக்கை விஷயத்தில் என்னதான் ஜனங்களிடத்துல நம்ம சொன்னாலும் அவங்களுடைய மன விருப்பத்தின் அடிப்படையில் விட்டு விட்டா, நீங்கள் ஏதோ விரும்பி செய்கிறத செய்யுங்க, உங்கள் மனசு சந்தோஷத்துக்கு அடிப்படையில் செய்யுங்கன்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க அந்த ஆளுகள். தசோபாகம் அது இதுன்னு சில கட்டளைகளை கொடுத்தாதான் இவங்க செய்வாங்க. அதனால நாம் ஜனங்கள் எல்லா இடத்துலையும் காணிக்கை வாங்குறதுக்கு தசோபாகத்தை மாதிரி ஒரு எளிய வழி வேற எங்கேயுமே இல்லை. இந்த பிரமாணத்தை அவன் தோளில் வைக்காம நாம் வாங்கவே முடியாது. அதை விட்டு விட்டு நீ கடவுளுடைய பிள்ளை, கடவுளுடைய ஊழியத்தை தாங்கு, கடவுளுடைய சபையை தாங்கு அப்படி சொன்னால் எல்லாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் உண்மையான விசுவாசிகளே கிடையாது.
உண்மையான விசுவாசியோ இப்போ உண்மையுள்ள விசுவாசியோ சட்டம்னா பயந்துருவாங்க. அதனால அந்த தசமபாகத்தை என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. என்கிட்டயே சிலர் கேட்பாங்க, தசமபாகத்தை பற்றி நீங்களும் எவ்வளோ பேசுகிறீங்க, எந்த சபை மாற்றி விட்டது, அதுக்காக எந்த போதகர் மாற்றி விட்டார், ஏன் மாற்ற மாட்டாங்க? அதில் தானே வரவு இருக்குது, அதில் தானே ஆதாயம் இருக்குது. அதை விட்டு விட்டு கர்த்தரால் ஏவப்பட்டவர்கள் காணிக்கை கொடுங்கள் சொன்னால் அவன் சிம்பிளாக போடுவான், என்ன இவ்வளோ தான் ஏவி இருக்கிறார் அவ்வளோன்னு. தசமபாகம்னு அப்படி கிடையாது. ஒரு 50,000 வருமானம் இருக்குதா 5,000 கொடுக்கணும், 1,00,000 வருமானம் இருக்கா 10,000 கொடுக்கணும். ஏவப்பட்டதெல்லாம் கிடையாது. ஏவப்படுறது தசமபாகம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான். அதை நீ கொடுத்துரு இன்கம் டேக்ஸ் மாதிரி, அப்புறம் உனக்கு ஏவுதல் இருக்கும். அவங்க ஆவியானவர் ஏவாட்டால் நாங்கள் ஒரு விதமாக உங்களை ஏவிடுவோம். ஏன் இது ஃபேவரபுளாக இருக்குங்க நமக்கு. இந்த பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் முடிச்சிட்டாலும் அதை வந்து இங்கே கொண்டு வரலாம், காணிக்க வாங்க முடியாது. அப்போது சாதகமாக இருக்கிறதுனால என்ன செய்கிறோம்? பின்புற எல்லாவற்றை விட ஒரு உண்மையான காரணம் என்னன்னு சொன்னால், சத்திய ஆவி உள்ள எவரும் தவறான உபதேசத்தை, தவறான போதனையை, தவறான ஊழியத்தை, தவறான நடைமுறையை சுட்டி காட்டுற பொழுது திருந்தாமல் இருக்கவே முடியாது. அதைத்தான் 1 யோவான் 2:20-27 படிக்கிறோம். சத்திய ஆவி இருந்தா, இப்போ நான் இன்றைக்கு கூட என்னிடத்துல ஏதாவது ஒரு விஷயம் தவறுன்னு சொன்னால், அதெல்லாம் கிடையாது, நானே நிறைய தவறுகளை சுட்டி காட்டுறேன், என்கிட்ட போய் தவறுன்னு சொல்கிறீங்களா? இல்லை, என்கிட்ட சாதாரணமான ஆட்கள்லாம் வந்து சொல்லுவாங்க சில விஷயங்கள், நீங்கள் செய்கிற தவறு, இந்த உபதேச தவறு. நான் என்ன செய்வேன், அதுக்காக உடனே வாதிட மாட்டேன். உண்மையிலேயே அவர் சொல்கிற தவறா அதை வேதத்தில் ஆராய்ந்து பார்ப்பேன். ஆராய்ந்து பார்த்தா அது சரியாக இருக்கிற பட்சத்தில் இவர் தவறுன்னு சொன்னால் இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் அது ஒருவேளை தவறாக இருக்கும்னா ஒரு சாதாரணமான ஆளாக இருந்தால் சரி, ஒரு ஜஸ்ட் ஒரு விசுவாசி, பெரிய தியாலஜியெல்லாம் கிடையாது, அவர் சொன்னாலும் ரைட், இவர் சொன்னதை நான் சிந்திச்சு பார்க்கும்போது இந்த விதமாக இல்லை அப்படின்னு நான் ஏற்றுக்குவேன். ஏன்னா சத்திய ஆவி உள்ள எவருக்குள்ளும் தாழ்மை இருக்கும். அவர்களுக்கு என்ன, சத்தியத்துக்காக வாழ்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம், அதை நம்ம கொள்கைக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோமா? இல்லை. அதனால் நம்ம ஏற்றுக்கொள்ளும். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு உபதேச விஷயத்தில் நிறைய பேர் ஒரு முரட்டுத்தனத்தை காண்பித்துக் கொண்டிருக்க பிடிவாதம். எனக்கு இது பழகி போச்சு, இது எங்களுடைய டினாமினேஷன், இது எனக்கு ஆதாயம் இருக்குது, அது மட்டும் இல்லை யாரோ ஒரு சொல்லி நான் அதை திருத்திக்கிட்டா என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆகிறது, என்னுடைய கௌரவம் என்ன ஆகிறது, இந்த மாதிரிப்பட்ட காலம். ஆனால் சத்தியம் என்று வருகிற பொழுது சத்தியத்திற்கு கீழ்ப்படியணும். எவ்வளவு சாதாரணமானவர்கள் சொன்னாலும் சரி, அந்த சாதாரணமானவர்களை பார்க்கக்கூடாது. அவர் சொன்னது என்ன? ஒரு விஷயம் கேட்குற பொழுது யார் சொன்னார்கள் என்பதை அல்ல, என்ன சொல்லப்பட்டது, அந்த விதமான ஒரு மனநிலை நமக்கு இருந்தால் நிச்சயம் தேவனுடைய பார்வையில் மேன்மையுள்ளதாக இருக்கும். எனவே எது சரி எது தவறு என்பதை குறித்த சரியான பார்வையுடையவர்களாக இருக்கும்படியான சத்திய ஆவியினாலே நாம் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படியாக நம்ம ஜெபிப்போம்.